நகைச்சுவை நடிகர் கவுண்டமணியின் மனைவி சாந்தி உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் இன்று காலமானார். தேனாம்பேட்டையில் உள்ள அவரது இல்லத்தில் அஞ்சலிக்காக உடல் வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் சினிமாவின் காமெடி கிங் என்று அழைக்கப்படுபவர் நடிகர் கவுண்டமணி. 80-90களில் நகைச்சுவை என்றாலே அனைவரது நினைவில் வருவது கவுண்டமணி செந்தில் மட்டும்தான் இருக்கும். செந்திலுடன் கவுண்டமணி கொடுத்த காமெடி காட்சிகளை மிஞ்சும் அளவிற்கு இதுவரை எந்த காமெடியும் வரவில்லை என்றே கூறலாம். இவர்களது வாழைப்பழ காமெடி இன்றைய தலைமுறை ரசிகர்கள் மனதிலும் நீங்காத இடம் பிடித்துள்ளது. நடிகர் கவுண்டமணி 1963ஆம் ஆண்டு சாந்தி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திரைப்படங்களில் காதலர்களுக்கு உதவும் கதாபாத்திரங்கள் நடித்து பாராட்டு பெற்ற கவுண்டமணி நிஜத்திலும் காதல் திருமணம் செய்து கொண்டவர். இவர்களுக்கு செல்வி, சுமித்ரா என 2 மகள்கள் உள்ளனர். 45 ஆண்டுகளுக்கு மேலாக திரைத்துறையில் கவுண்டமணி கோலோச்சுவதற்கு உறுதுணையாக இருந்தவர் அவரது மனைவி சாந்தி. ரஜினி, கமல், விஜயகாந்த், அர்ஜுன், சத்யராஜ், கார்த்தி, சரத்குமார், விஜய், அஜித், சிம்பு என்று பல தலைமுறை நடிகர்களுடன் கவுண்டமணி நடித்திருக்கிறார். குடும்பத்துக்கு மிக சரியாக நேரம் ஒதுக்க முடியாத சூழ்நிலையில் அந்த குடும்பத்துக்கு உறுதுணையாக இருந்து குடும்ப பொருட்களை கவனித்து வந்தவர் மனைவி சாந்தி. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தொடர்ந்து கவுண்டமணி படங்களில் நடித்து வருகின்ற நிலையில் கடந்த சில நாட்களாக உடல்நலக்குறைவால் அவதியுற்று வந்த கவுண்டமணியுடைய மனைவி சாந்தி இன்று உடல்நலக்குறைவால் காலமானார். அவரது இழப்பை கவுண்டமணியால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும் என்று பிரபலங்கள், நடிகர்கள் இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள இடத்தில் கவுண்டமணி மனைவி சாந்தியின் உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இறுதிச் சடங்கு நாளை காலை நடக்கும் என இருக்கிறது. திரையுலக பிரபலங்கள் தொடர்ந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.